எந்தவொரு காரணமுமின்றி போலீசார் வாகனங்களை நிறுத்தி சோதனை செய்யும் அதிகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் மிக முக்கியமான வழக்கை கனடா உச்சநீதிமன்றம் நேற்று விசாரிக்க தொடங்கியது. இந்த சோதனைகள் இனப்பாகுபாட்டிற்கு வழிவகுப்பதாக கூறி இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மொன்றியலைச் சேர்ந்த ஜோசப் கிறிஸ்டோபர் லூவாம்பா என்ற கருப்பின இளைஞர் இந்த வழக்கை தொடர்ந்துள்ளார். எந்த குற்றமும் செய்யாத நிலையிலும் 18 மாதங்களில் சுமார் 10 முறை போலீசார் தன்னை வழிமறித்து சோதனை செய்ததாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை பிடிக்கவும் சாலை பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்த தன்னிச்சையான சோதனைகள் ஒரு அத்தியாவசிய கருவி என்று கியூபெக் மாகாண அரசு வாதிடுகிறது. எந்த காரணமுமின்றி ஒருவரை நிறுத்துவது என்பது போலீசாரின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு வழிவகுக்கிறது எனவும், இது குறிப்பாக கருப்பின மற்றும் பழங்குடியின மக்களை இலக்காக கொண்டு நடத்தப்படுவதால் இது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது எனவும் யோசப் கிறிஸ்டோபர் லூவாம்பா தெரிவித்துள்ளார். கடந்த 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பில் சாலை பாதுகாப்பிற்காக இத்தகைய சோதனைகள் அவசியமானவை என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. ஆனால் தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பல புள்ளி விவரங்கள் இத்தகைய சோதனை ஒரு குறிப்பிட்ட இனத்தவரை மட்டுமே அதிகம் பாதிப்பதாக நிரூபித்துள்ளன. மேலும் கியூபெக் மாகாண நீதிமன்றங்கள் ஏற்கனவே இந்த சோதனைகள் சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்துள்ளன. இதன் காரணமாக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் கியூபெக்கில் தன்னிச்சையான வாகன சோதனைகள் நிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.